வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ரோலத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. இரண்டு ஓனர்களில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சியும் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. டயர் பாயின்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருந்துட்டு கூடிய ஜேசிபி வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் வச்சுருக்கிறாங்க. டைமிங்க்கு எல்லாமே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூமுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூமுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டில் பின்னாடி பக்கெட்டில் வெள்ளு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூம்லேயும் வெள்ளு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பூமில் ஸ்டிக்கில் வெள்ளு கிராக் இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் ஆயில் லீக்கேஜெல்லாம் இருக்காதுங்க. வண்டியினுடைய under carriage body cabin good கண்டிஷனுங்க. பின்னாடி ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டிக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 25 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.